Welcome to Devi Cafe. இனி நம்ம பார்க்க போகிறது ஒரு அமாவாசை தளிகை தான். தளிகை வந்து சவுச்சோ பொரிச்ச குழம்பு, வாழைக்காய் பொடி மாசு. இந்த வாழைக்காய் பொடி மாசு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புளிப்பு காரத்தோட. இது ரெண்டும் எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. வந்து சவுச்சோ பொரிச்ச குழம்பு பண்ண போகிறோம். அப்புறம் வாழைக்காய் பொடி மாசு பண்ண போகிறோம். இந்த வாழைக்காய் பொடி மாசு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் பொடி மாசு பார்த்துடலாம். அதுக்கு பொடி மாசுக்கு வந்து 2 வாழைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். குக்கரை ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் நான். காஞ்ச மிளகாய் வந்து 2 எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஒரு 2, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை, எலுமிச்சை சாறு கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு, உப்பு, எண்ணெய். இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அந்த பொடி மாசு எப்படி பண்ணுறது பார்ப்போம் வாங்க. அப்போ இப்போ பொடி மாசுக்கு நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம் நம்ம. இப்போ இந்த அளவுக்கு போதும், எண்ணெய் சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு போடுறோம், கடுகு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு, அப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துனோம். எண்ணெய் சேர்த்த பிறகு கடுகு போட்ட பிறகு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரி போட்டுட்டோம் நம்ம. இது வந்து சூப்பராக இருக்கும். அந்த வாழைக்காய் பொடி மாசு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வாழைக்காய் பொடி மாசில் யாரும் வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும், இது டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ பருப்பெல்லாம் நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வரட்டும். இப்போ பாருங்க, உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த காஞ்ச மிளகாயை வந்து நான் 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். இந்த காஞ்ச மிளகாயை சேர்த்துருவோம். சேர்த்து இதோட கூட நம்ம இஞ்சி சேர்த்துன்றோம். நம்ம இஞ்சி சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம நல்லா அந்த வாழைக்காய் வந்து வேக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது நல்லா கையால் ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காயை நம்ம இதில் சேர்த்துடலாம், பானியில் சேர்த்துடலாம். நல்லா ஊற்றி போங்க, அப்போ தான் உங்களுக்கு வாழைக்காய் சேர்த்து இதோட கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது உப்பு போடலை, இப்போ தான் நம்ம உப்பு போடுறோம். உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இது நல்லா வந்து ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு குழஞ்சிரும். உப்பு சேர்த்த பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டு சேர்த்து நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா கலரி விடுங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை நான் பிச்சு சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த லெமன் ஜூஸு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா சூப்பராக இருக்குங்க. புளிப்பு தன்மையோட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டா கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம் நம்ம. நல்லா ஆயிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ரொம்ப சிம்பிளாக சூப்பரான பொரியலுங்க. ஈஸியாக பண்ணிடலாம். இது வாழைக்காய் இருந்துட்டால் போதும். இது வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது இப்போ இது மாதிரி நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு பவுலை மாற்றிட்டு காட்டுறேங்க. எண்ணெய் குத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நான் வந்து சவுச்சோ பொரிச்ச குழம்பு பண்ண போகிறேன். நான் கருவேப்பிலை சேர்க்குறேன். நான் சாரி. அப்புறம் சவுச்சோ நான் ஒரு சவுச்சோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சவுச்சோ சேர்த்துடலாம். சவுச்சோ போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். சவுச்சோ வேகிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். போகிற இந்த அளவுக்கு நல்லா வேக தண்ணி கொட்டியிருக்கேன். நல்லா வேகட்டும். உங்களுக்கு இப்போ சவுச்சோ வேணாம், இல்லை நீங்கள் அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சவுச்சோ வேகட்டும். நம்ம பொருளை கொஞ்சம் சில பொருளாக வறுக்கணும். அதுக்கு பேன் போட்டுக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு போதும். இதில் வந்து உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சாரி, 2 டீஸ்பூன் சீரகம். உளுத்தம்பருப்பு சீரகம் நல்லா வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்பும் சீரகமும் நல்லா செவந்து போச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நம்ம மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நான் வந்து காஞ்ச மிளகாய் ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். தேங்காய் கொஞ்சமாக எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த காஞ்ச மிளகாயை சேர்த்துடலாம். இப்போது இந்த சூட்லேயே சேர்த்துக்கோங்க. அது மாதிரி தேங்காயும் நான் இந்த காஞ்ச மிளகாயோடய சேர்த்துறேன்.
சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நான் குழம்புக்கு வந்து நான் வறுத்துக்கன்னு சொன்னேன், உளுத்தம்பருப்பு சீரகம், தேங்காய், காஞ்ச மிளகா சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ தேங்காய் காஞ்ச மிளகா லைட்டாக வறுத்துட்டேன் நான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். நம்ம தேங்காய், காஞ்ச மிளகா, சீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கெட்டியாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நம்ம காய் வெந்துட்டா பார்க்கலாம். காய் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போட்டோம், எப்படி ஆகிடுச்சு பாருங்கள். காய் வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் புளி சாதம் சேர்க்குறேன். கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துருவோம். நம்ம சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா காய் வேகணும். காய் ஆல்மோஸ்ட் வெந்துடுத்து, இருந்தாலும் கொஞ்சம் வேகணும். இப்போ அதுக்காக உப்பு சேர்த்துட்டு, உப்பு சேர்த்து நல்லா கலந்து புளியோட பச்சை வாசனை போகணும். போன பேருக்கு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நம்ம இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். அதில் சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கொதி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துடுறோம். இதில் என்னென்னா உளுத்தம்பருப்பு, சீரகம், தேங்காய், காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த பேஸ்ட்டு அந்த குழம்புல சேர்த்துடலாம். நம்ம பேஸ்ட்டு சேர்க்குறேன் நான். சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. இதெல்லாம் நம்ம கெட்டியாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் அப்படியே அடியில் போய் தங்கிடும். நல்லா பேஸ்ட்டை போட்டு நல்லா கையை கரண்டியால் கலந்து விட்டுக்கோங்க. போட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ இந்த சைடில் நம்ம வந்து பருப்பு, நான் வந்து பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பைத்தம்பருப்பை அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த பைத்தம்பருப்பை குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்த்துட்டோம். பருப்பு சேர்த்த பிறகு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பெல்லாம் போய் அப்படியே தங்கிடும் உங்களுக்கு. பருப்பு சேர்த்த பிறகு நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ சவுச்சவ் பொரிச்ச குழம்பும் வாழைக்காய் பொடி மாசும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வாழைக்காய் பொடி மாசு ரொம்ப புளிப்பு காரத்துக்கு நல்லாயிருக்கும். இல்லை முந்திரி பருப்பு, இந்த வாழைக்காய் பொடி மாசுலாம் முந்திரி பருப்பு சேர்த்ததுனால நம்ம வாழைக்காய் சூப்பராக இருக்கும். இது ரெண்டுமே சவுச்சவ் பொரிச்ச குழம்பும் வாழைக்காய் பொடி மாசும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.